வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய தொழிலாளர் விதிகளில் பணிக்கொடை தகுதி 5 வருடத்திலிருந்து ஒரு வருடமாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு இந்தியாவின் தொழிலாளர் சட்டங்களில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. நிலையான கால ஊழியர்களுக்கான பணிக்கொடை பெறுவதற்கான குறைந்தபட்ச சேவை தேவையை 5 ஆண்டுகளிலிருந்து ஒரு வருடமாக குறைத்துள்ளது. இந்த நடவடிக்கை நவம்பர் 21 வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு பரந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாகும். இது தற்போதுள்ள 29 தொழிலாளர் சட்டங்களை 4 தொழிலாளர் குறியீடுகளாக பகுத்தறிவு செய்கிறது. எளிதாக்கப்பட்ட பணிக்கொடை விதிமுறைகள். மிக முக்கியமான மாற்றங்களில் பணிக்கொடை தகுதியை தளர்த்துவதும் அடங்கும். இது ஒரு பெரிய மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட பணியாளர்களை அடையும் என்று எதிர்பார்க்கப்படும் மாற்றம். பணிக்கொடை செலுத்தும் சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட முன் விதிகளின் கீழ் நிலையான கால ஊழியர்கள் 5 ஆண்டுகள் தொடர்ச்சியான வேலைக்கு பிறகுதான் நன்மை தகுதி பெற்றனர். புதிய குறியீடுகள் இந்த தேவையை தளர்த்தி நிலையான கால ஊழியர்கள் ஒரு வருட சேவையை முடித்த பிறகு பணிக்கொடையை பெற அனுமதிக்கின்றன. இங்கு நிலையான கால மற்றும் வழக்கமான ஊழியர்களுக்கு இடையே சமநிலையை உறுதி செய்வதே நோக்கமாகும். புதுப்பிக்கப்பட்ட விதிகள் எஃப்டிகளுக்கு நிரந்தர தொழிலாளர்களைப் போலவே அதே சம்பள அமைப்பு, விடுப்பு உரிமைகள், மருத்துவ சலுகைகள் மற்றும் சமூக பாதுகாப்பு காப்பீட்டை உறுதி செய்கின்றன. இந்த சீரமைப்பு நேரடி பணியமர்த்தலை ஊக்குவிக்கிறது மற்றும் அதிகப்படியான ஒப்பந்தமயமாக்கலை குறைக்கிறது என்று அரசாங்கம் நம்புகிறது என்று ஒரு மையம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நிலையான கால ஊழியர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட திட்டத்திற்காக பணியமர்த்தப்படுகிறார்கள். புதிய விதிகள் அவர்களை நிரந்தர ஊழியர்களைப் போலவே நடத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த மாற்றங்கள் முறைசாரா கிங் மேடை தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் பெண் ஊழியர்களையும் உள்ளடக்கியது. பணிக்கொடை என்பது நீண்டகால சேவையை பாராட்டி முதலாளிகள் தொழிலாளர்களுக்கு வழங்கும் ஒரு மொத்த நிதி பணமாகும். பாரம்பரியமாக ஊழியர்கள் கட்டாய 5 ஆண்டு காலத்தை நிறைவேற்றிய பிறகு ராஜினாமா, ஓய்வு அல்லது வேறு வகையான பிரிவினை போது இதை பெறுவார்கள். மறுசீரமைக்கப்பட்ட விதிகளால் நிலையான கால ஊழியர்கள் இனி நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை. குறுகிய தகுதி சூழல் ஊழியர்களுக்கு வலுவான நிதி ஸ்திரத்தன்மையை வழங்கும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கிறது, குறிப்பாக வேலை மாற்றங்களின் போது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.